அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூங்குவதற்கு முன்பு இந்த திக்ரை ஓதக்கூடியவர்களுக்கு மனக்கவலை, மனக்கஷ்டம் மற்றும் உடம்பில் ஏற்படக்கூடிய காயங்கள் அனைத்திற்கும் அழகிய மருந்தாக இந்த திக்ரு இருக்கிறது. நம்ம தூங்கக்கூடிய நேரத்தில்தான் நமக்கு பலவிதமான எண்ணங்கள், குழப்பங்கள், சிந்தனைகள் எல்லாம் தோன்றும். அதன் காரணமாக நம்மில் எத்தனையோ பேருக்கு தூங்குவதே மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். அந்த நேரத்தில்தான் நாம் அல்லாஹ்விடம் அதிக தொடர்பில் இருக்க வேண்டும். அந்த நேரத்தில்தான் அல்லாஹ் நம் கஷ்டத்தை, காயத்தை போக்குவான். ஒரு லேசான அற்புதமான துவாவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். இது புகாரி 5361வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. இதனை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மகளான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டு வேலை செய்து கையில் காயங்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள். இந்த சமயத்திலே எனக்கு பணி செய்வதற்கு நீங்கள் போர்க்கைதிகளை, அடிமைகளை வீட்டு வேலைக்கு அனுப்ப வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிட்டார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா முறையிட்ட நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அடிமைகளை விட உன்னுடைய காயத்திற்கு மருந்து கொடுப்பதற்கு ஒரு அழகிய திக்ர் இருக்கிறது. இந்த திக்ரை நீ படுப்பதற்கு முன்பாக, என்னுடைய அன்பு மகளே, நீ படுப்பதற்கு முன்பாக இந்த திக்ரை ஓதினால் அல்லாஹ் உன்னுடைய காயத்தை, கஷ்டத்தை போக்கி விடுவான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அந்த அருமையான திக்ர் என்னவென்றால் 33 முறை சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தூயவன் என்று நான் துதிக்கிறேன் என்றும், 33 முறை அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே என்றும், 34 முறை அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்றும் திக்ரு செய்தால் பணியால் இருப்பதை விட சிறப்புக்குரியது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நாம் தூங்குவதற்கு முன்பு இந்த திக்ருகளை ஓதினால் அது நமக்கு அனைத்து விதமான கஷ்டங்களையும் லேசாக்கும் என்பது இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள முடியும். மேலும் நல்ல நிம்மதியான தூக்கம் கிடைப்பதெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். தூக்கம் சரியாக இருந்தால் நமக்கு ஏற்படும் பாதி வியாதி தீர்ந்துவிடும். ஆனால் அந்த தூக்கம் இல்லாம நம்மள எத்தனையோ பேர் அவதிப்படுகிறோம். நம்ம இரவுல படுத்த பிறகுதான் நம்முடைய மனதிற்கு பல கஷ்டம், குழப்பம், கவலை எல்லாமே வரும். அதெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சாதான் நமக்கு தூக்கமே இல்லாம போகுது. நம்ம படுக்கைக்கு போனதும் நம்ம நினைக்க வேண்டியது அன்றைய பொழுது நமக்கு கிடைச்ச திருப்திக்கும் சந்தோஷத்திற்கும் அல்லாஹ்விடம் நன்றி கூறுவதும், நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவத்திற்கு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்பதும் தான். மேலும் நமக்கு வருத்தம் தரக்கூடிய விஷயங்களை நினைத்தும் வேதனை தரக்கூடிய மக்களை நினைத்தும் நாம் யோசிக்க கூடாது. பிடித்த விஷயங்களை நினைத்து நம் நேசத்திற்கு உரியவர்களை நினைத்து நம் மனதை சந்தோஷப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாளைக்கு மேலும் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை பற்றி கவலைப்படக்கூடாது. ஏன்னா நம்ம இரவுல தூங்குறோம், ஆனா நம்ம மறுநாள் விழிப்போமா என்பது கூட நமக்கு தெரியாது. நம்மளுடைய ஒரு ஒரு நொடியும் அல்லாஹ்வுடைய புறத்துல இருக்கிறதுனால நாளைக்கு பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறத நினைச்சு கவலைப்படவும் கூடாது. எந்த ஒரு கற்பனையும் சிந்தனையும் செய்யக்கூடாது. ஏன்னா கவலைப்படுறது ஷைத்தானுடைய புறத்திலிருந்து நடக்கக்கூடிய செயல். யார் ஒருத்தவங்க கவலைப்படுறாங்களோ அந்த இடத்துல அவங்க அல்லாஹ்வை மறந்துடுறாங்க. நமக்கு என்ன கஷ்டம் ஏற்பட்டாலும், என்ன சூழ்ச்சிகள் நமக்கு செய்தாலும், நமக்கு என்ன வேதனைகள் ஏற்பட்டாலும் அது எல்லாத்தையுமே நம்ம அல்லாஹ்வுடைய ஒப்படைச்சிட்டு நடக்கிறது நடக்கட்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம வாழணும். ஏன்னா அல்லாஹ்விடத்துல நம்ம ஒப்படைச்சிட்டோம்னாக்கா அதை விட பெரிய ஒரு பாக்கியமான இடமும் ஒரு நிம்மதியான இடமும் நமக்கு வேறு எதுவுமே கிடையாது. யார் ஒருத்தவங்க அல்லாஹ்வை நேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த உலகத்துல எந்த ஒரு கவலையும் பயமும் இருக்காது. ஏன்னா அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் ஒருபோதும் எந்த ஒரு கஷ்டத்தையும் தரமாட்டான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம இருந்தோம் அப்படின்னாக்கா ஷைத்தானுடைய விஷயமான அந்த கவலைக்கு நம்ம இடம் கொடுக்கவும் மாட்டோம். ஷைத்தான் பின்னி நம்ம வழி தவறி போகவும் மாட்டோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை மட்டுமே நம்பி அல்லாஹ்விடத்தில் அனைத்து பொறுப்புகளையும் சாட்டிவிட்டு நம்ம அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.